Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. சண்முகம்லேருந்து பரணிலேருந்து அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு இருக்காங்க. சாமியார் வந்து கூப்பிட்றாங்க நம்ம பாக்கிய அம்மாவை. எப்போதும் போல் இந்த கல்யாணம் வந்து நிற்கணும்னு சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்க, அதுவாவது உன் குடும்பத்தை காப்பாற்றுமான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு, என்ன சாமி இப்படி சொல்கிறீங்கன்னு சொன்னோன்னே அடுத்த செகண்டே வந்து அவங்க வந்து மறைஞ்சிட்டாங்க. என்னடா இங்கே இருந்த சாமியாரை காணுமேங்கிற மாதிரி பேர் அதிர்ச்சியாக இருக்கிறப்ப என்ன சொல்கிறதுனே தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம பாக்கியமா. சரி நின்னது போதும், கல்யாண வேலையெல்லாம் ஏக போகா இருக்கே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மாடிப்படி ஏறிக்கிட்டே இருக்காங்க மலை கோயிலில். அப்போன்னு பார்த்து சிவபாலன் மேலே வந்து லைட்டாக வந்து ஸ்லிப்பாகி வந்து விழுவுறாங்க. வீரலட்சுமி வந்து பிடிச்சிடுறாங்க. நம்ம சிவபாலன், என்னடி அவ்வளோ இடம் இருக்குல்ல, இங்கேயே ஏன் பக்கத்தில் வந்துகிட்டு இருக்க, இங்கே வந்தால் தான் எனக்கு பாதுகாப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன், இது என்ன தப்பாங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேருக்குள்ள க்யூட்டான சீன்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. நம்ம எசக்கிலேருந்து எல்லாரும் சரி நடக்கட்டும் நடக்கட்டுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே மாடி ஏறிக்கிட்டே இருக்கிறப்ப எனக்கு என்ன செய்யறதுனே தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல பாக்கியம் பேரதிர்ச்சியாக வந்து இந்த கல்யாணம் வந்து நிற்கணும்னு சாமிக்கிட்ட வந்து வேண்டணுமா, சூடாமணிலேருந்து வைகுண்டம்லேருந்து தான் பொண்ணுக்கு வந்து நல்லபடியாக கல்யாணம் இந்த வாட்டியாவது பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வராங்க. அவங்க நம்பிக்கையை வந்து உடைக்கிற மாதிரி இந்த சாமியார் வேற சொல்லிட்டாருங்கிற மாதிரி இருக்கிறப்ப கீழே வந்து சவுந்தரபாண்டி வந்து நிற்கிறாங்க. சவுந்தரபாண்டிக்கு வந்து ஒன்றும் புரியல, எங்கடா சனியன் போனா அப்படின்னு சொல்லும்போது ஐயா அப்படின்னு சொல்லி அந்த கெட்டப்லேயே வந்து தொடுறாங்க. யாரு முதல்ல என்கிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்க, ஐயா என்னை மறந்துட்டீங்களா, நான் தான் உங்க விஸ்வாசி அப்படின்னு சொல்லும்போது சனியா நீயா, இந்த கெட்டப் உங்களுக்கு பொருத்தமாக இருக்குங்கிற மாதிரி சனியனை வந்து பேசும்போது ஐயா உங்களுக்கு கூட இந்த கெட்டப் வந்து என்னை விட அம்சமாக இருக்குது, சனியா நீ என்ன கெட்டப் போட்டிருக்க நான் என்ன கெட்டப் போட்டிருக்கேன் பார்த்து பேசுங்கிற மாதிரி பேசும்போது ஐயா அம்மா கண்டிப்பாக உங்களை மன்னிப்பாங்களா, நிச்சயம் அதுக்கெல்லாம் ட்ராமாலாம் ப்ளே பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி வந்து சவுந்தரபாண்டியோட மூணு அசிஸ்டண்ட் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக அவங்க மாமா கூட சண்டை போட்டுட்டு இருந்தாங்களே, அவங்க மலை மேலே இருக்காங்க போல இருக்கு. அவங்களுக்கு ஃபோன் அடித்து கீழே வர சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து சண்முகம் வந்து பையில வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறந்து வச்சுட்டு வந்துட்டோம்ல, வேட்டி சட்டை நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சண்முகமும் அவரோட நண்பனும் வந்து கீழே இறங்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அந்த ஒரு நபர் மாட்டுக்கும் எசகியை லைட்டாக வந்து இடிச்சிடுறாங்க. என்னையா படிக்கட்டு அவ்வளோ இருக்குது, கிட்டத்தட்ட பத்தடி தூரம் இருக்குது, ஏன் மேலே இடிக்கிற, என்னையா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது ஏய் நவுந்து போ, உன்கிட்ட எதுவும் பேசுனானா அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக முத்துப்பாண்டி வந்து வந்துட்டாங்க அந்த இடத்துல. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, இப்படி தான் வந்து பொண்ணுக்கிட்ட பேசியான்னு சொல்லி சட்டையை பிடிச்சி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. பின்னாடி வந்து அவங்களோட சப்போர்ட்டர்ஸ்லாம் கத்துறாங்க, அண்ணா இங்கே வாண்ண, முத்துப்பாண்டி என்ன வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்ன ஏதுன்னு கேளுன்னொன்னே சண்முகம் வந்துடுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். சண்முகம் ஒரு சட்டையை வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் முத்துப்பாண்டி ஒரு சட்டையை வந்து பிடிச்சிக்கிட்டு சன் வம்படியாக வந்து சண்டை போடலான்னு வேற லெவலில் இருக்காங்க. டேய் கோவக்கார பசங்களா, கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கீங்களா, தெரியாமல் நடந்துருச்சு, ஐயா சாமி நீ முதல்ல போப்பா, என் பசங்களுக்காக நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன், இப்படிலாம் கோவப்பட்டு பேசாதீங்க, மரியாதையா நீ போயிடுறா, இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு நினைக்க தெரியாது. அப்படியா, அப்படி என்னதான் செஞ்சு கிளிப்பன்னு நானும் பார்க்குறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அவங்க பேர் மருது போல இருக்கு. அவங்க வந்து ஃபோர்ஸாக வந்து கத்துறாங்க, ஐயா சாமி தயவு செஞ்சு கீழே போங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னா அவங்க மட்டும் கீழே இறங்கி போய்கிட்டே இருக்காங்க. ஏண்டா கொஞ்சமாவது உங்களுக்குலாம் அறிவு இருக்கா இல்லையான்னு முத்துப்பாண்டியும் சண்முகத்தையும் வறுத்தெடுக்கிறாங்க நம்ம பாக்கியம். இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தா எந்த நேரத்தில் என்ன பிரச்சனை வரும்னே தெரியாது. மற்ற பிரச்சனையெல்லாம் வருதா என்ன ஏதுன்னு ஃபோக்கஸாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும். இதில் என்றானா நீ மாட்டுக்கு வந்து இஷ்டத்துக்கு வந்து சண்டைக்குன்னு வந்து நிற்கிறீங்க, அவன் தானே அத்தை வம்பிழுத்தாங்க, அதனால தான் என் புருஷனும் என் அண்ணனும் அவங்கள அடிக்க போனாங்க. நீ ஒருத்தி போதுண்டி, என்னமோ வந்து நாக்கெல்லாம் வந்து மடித்து அடிக்கிறதுக்கு நீயே போக போல இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் அதான் என் புருஷனும் என் அண்ணனும் இருக்காங்களே எனக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லும்போது, ரைட்டு தான் எசக்கி, நீ இவங்களை வந்து பத்திரமா பார்த்துப்ப, ஐயா சாமிகளா போய் வந்து நீ கீழேருந்து எதுவும் எடுத்துகிட்டு வரவானா, நானே போய் எடுத்துகிட்டு வரேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே வெட்டுக்கிளியை வந்து வண்டியிலேருந்து அந்த பட்டி வெட்டி பட்டு சட்டையை வந்து எடுக்கிறதுக்காக வந்து கீழே வந்து அமுச்சு வைக்கிறாங்க. அப்படியே வந்து மேலே வந்து குடு குடுன்னு போயிட்டு இருக்கிறப்ப செல்லக்கனிக்கு வந்து ரொம்ப பட்டமாயிட்டாங்க. ஆனால் எதுவும் பிரச்சனை கிரச்சனை பண்ணிட போகிறாங்கன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு செல்லக்கனி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க அந்த இடத்துல. அதெல்லாம் இருக்கட்டும் நான் பார்த்துக்கிறேன், அப்படி ஏதாவது சொன்னானா இங்கே பிரச்சனையாயிடும், இருந்தாலும் அவனையும் நான் சமாளிச்சுக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லைன்னா கோயிலுக்கு வந்து போகிறாங்க. முதல்ல கோலம்லாம் போடணும், அதெல்லாம் ஆக வேண்டிய வேலையெல்லாம் ஏக போக இருக்குது, அதெல்லாம் பாருங்கன்னு சொன்னோன்னே பொங்கல் வைக்கிற வேலையை வந்து ஒரு வாட்டி பாருங்கன்னொன்னே அந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பரணி வந்து சொல்கிறாங்க, வாமா நம்ம பொங்கல் வைக்கலான்னொன்னே எத்தனை டம்ளர் அரிசிக்கு என்னம்மா செய்யணுங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம பாக்கியத்துக்கிட்ட. ஆனால் அவங்க அந்த சாமியார் சொன்னதையும் யோசிச்சுட்டே இருக்காங்க. அம்மா என்னம்மா வந்ததுலேருந்து வந்து சந்தோஷமாக தானம்மா இருந்த, கோயிலோட என்ட்ரன்ஸ்லேருந்து உன் ஃபேஸே சரியில்லையே, என்னமோ ஒன்று பறி கொடுத்த மாதிரியே இருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாண்டி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா விஷயம் உன்கிட்ட தனியாக பேசணும்னு சொல்லிட்டு வெளியில் வந்துடுறாங்க. அந்த இடத்துல நான் ஒரு சாமியாராக பார்த்தேன், அவ்வளோதானா, நான் கூட என்னமோ ஏதோன்னு நினச்சேன், அத்தை வந்து காலில் இடிச்சுக்கிட்டோன்னே நான் அவரை வந்து பார்த்தேனா, பார்த்தப்ப இது மாதிரிலாம் சொன்னாங்கன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நீ பணம் கொடுத்துருப்பியா அவருக்கு, ஐயாயிரம் கொடுத்தியா பத்தாயிரம் கொடுத்தியா, இந்த கல்யாணம் நிற்கும் நின்னாதான் உன் குடும்பத்துக்கு நல்லதுங்கிற மாதிரி சொன்னார். எது அடிப்படையில் இது பண்ணலாம் சொன்னாருன்னு தெரியவே இல்லை. நான் சத்தியமாக காசெல்லாம் கொடுக்கவே இல்லைன்னு பாக்கி வந்து பேசுகிறாங்க. உண்மையாக தான் சொல்கிறியா, பணம் காசு எதுவும் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இது சத்தியமாக நான் கொடுக்கவே இல்லையே, பர்ஸு கூட உன் பையில தானே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க மறைஞ்சிட்டாங்க. நீ பணம் காசு கொடுக்கலன்னு தெரிஞ்சோனோ உன்கிட்டேருந்து பத்து பைசா கூட வாங்க முடியாதுன்னு தெரிஞ்சோன்னே அவங்க மட்டும் போயிட்டாங்க போல இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம பரணி. சும்மானு இருடி, இதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்குது, ஆமா விடுமா இதெல்லாம் ஒரு பிரச்சனையாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஆப்போசிட்டில் பேரதிர்ச்சியாக வந்து பார்க்குறாங்க. பார்த்தா நம்ம சவுந்தரபாண்டி தான் வந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு அப்படியே வந்து பூஜை செய்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க கண்ணை மூடிக்கிட்டு அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே சண்முகம் எல்லாரும் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லும்போது சண்முகம், சிவபாலனு, வைகுண்டம் எல்லாரும் வராங்க. உன் புருஷன் இங்கேயும் வந்துட்டானா, நான் அப்பயே சொன்னல அவனை விட்டுட்டு வாங்கன்னு. ஆனால் நான் வந்ததே வந்து உன் வீட்டிலேருந்து தானே வந்தேன், அப்புறம் இருக்கும்போது என் புருஷனுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவன் நம்மள நிம்மதியாகவே இருக்க மாட்டான், மரியாதையாக சொல்கிறான் அத்தை, உன் புருஷனை இங்கேருந்து போக சொல்லு, நான் என்னப்பா என் புருஷனை கூட்டிகிட்டு வந்தேன், அவராக இங்கே வந்தாங்கங்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
கீழே வந்து சவுந்தரபாண்டி வந்து ஒரு திட்டம் வந்து போட்டிருந்தாங்க. சனியன் கூட வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, டேய் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒருத்தன் மேலேருந்து கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருப்பான், அவன்கிட்ட நான் என்னென்னமோ பேசுவேன், நீங்கள் அமைதியாக இருக்கணும் சரியா? நீங்கள் வந்து சூடாமணி வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சிருங்க. கையில் இருக்கிற இதை வந்து அந்த கோவக்காரன் ஒருத்தன் இருக்கான்ல மருதுன்னு ஒருத்தன், அவன்கிட்ட கொடுத்துட்டு வந்துருங்க. அவன் தான் பிரச்சனை பண்ணால் அவன்கிட்ட வந்து இது மாதிரி ஆப்பு வச்சிடலாங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து திட்டம் போட்டு கொடுத்துட்டு தான் வந்திருக்காங்க. இதை வந்து கீழே வந்து சனியன்லேருந்து எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சனியன் வந்து சாமியார் கெட்டப்புக்கு இப்போ மாறிட்டாங்க. சரி சனியா, நீ என்னை ஃபாலோ பண்ணக்கூடாது, நான் அங்கே ட்ராமா பண்ணிக்கிட்டு இருப்பேன், நீ தூரமாக இருந்து அங்கே சுற்றி சுற்றி வரணும், ஆனால் ஏன் கண் பார்வையில் படலாம், ஆனால் என் கிட்ட வரவே கூடாது சரியா அப்படின்னு சொன்னேன். ஓகே சரி பாஸ் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சனியனை ஒரு பக்கம் மரியாதையாக போயிடு, இல்லாட்டி எதுவும் சரி வராதுன்னு சொல்லி பரணிலேருந்து எல்லாரும் பேசுகிறப்ப அவங்க கண்ணை மூடிட்டு தான் வந்து கையும் காலையும் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.